தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர்கள் நடபடிகள்ல ஆறாம் ஏழாம் அதிகாரத்தில் ஸ்தேவானுடைய வாழ்க்கை குறித்தும் அவர் எவ்வளவாக வேதத்தை அறிந்திருந்தார் என்பதையும் அதை எப்படியாக அந்த சுவிசேஷத்தை அவருக்கு எதிராக வந்தவர்களுக்கு சொல்லி அதன் நிமித்தமாக தன்னுடைய ஜீவனையும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. அந்த நேரத்திலையும் இயேசுவை போல அவர் மற்றவர்களை மன்னித்து தன்னுடைய ஜீவனை தேவனுடைய மகிமையை கண்டு தன்னுடைய ஜீவனை விடுவதை நாங்கள் பார்த்தோம். இந்த ஸ்தேவான் கொல்லப்படுவதற்கு பவுலும் காரணமாக இருந்தார் என்பதை அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது வசனம், அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமிலுள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களிலே சிதறப்பட்டு போனார்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மகிமையை, அந்த வருகையை, அவரால அவர்கள் நிரப்பப்படுவதையும் வரங்களையும் காரியங்களையும் பெறுவதையும் நாங்கள் பார்க்கிறோம். அதன் பின்பதாக அநேகர் அதன் மூலமாக ரட்சிக்கப்படுவதை பார்க்கிறோம். சபை பெருகிறதை பார்க்கிறோம். அப்படி நடக்கும்போது பயங்கரமான உபத்திரவங்கள், துன்பங்களுக்குள்ளே அவங்க போவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் இருந்தாரா? இருந்தார். ஆண்டவருடைய வரங்கள் கிரியை செய்ததா? செய்தது. ஆவியானுடைய நடத்துதல் இருந்ததா? இருந்தது. அப்படியான இடத்திலே கூட அங்கே உபத்திரவமும் கூட இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாள்ல அநேக போதனைகள் உண்டு. ஆண்டவர்கிட்ட வந்தா எல்லாம் போகிறோம், உனக்கு துன்பம் இருக்காது, பாடுகள் இருக்காது, உபத்திரம் இருக்காது. ஆனா அநேக போதனைகள் உண்டு. நாங்க ஆண்டவர்கிட்ட பிள்ளைகள், எங்களுக்கு எதிராக ஒருத்தவரும் ஒன்றும் செய்ய முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. ஆனா அநேக விதமான போதனைகள். ஆனா இங்க வேதத்தை பார்க்கும்போது எங்கே அதிகமான ஊழியம் இருந்ததோ, எங்கே ஆவியானவருடைய வழிநடத்தல் இருந்ததோ, எங்கே சத்தியம் சத்தியமாக போதிக்கப்பட்டதோ, எங்கே ஆண்டவருடைய அற்புதங்கள், அதிசயங்கள், ஆச்சரியமான காரியங்கள் நடந்ததோ, எங்கே சபைகள் பெருகினதோ, அங்கே உபத்திரவம் அதிகமாக இருந்ததைத்தான் வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இப்ப ஊழியம் என்று வந்தால் அங்கே கூடவே உபத்திரவம், துன்பங்கள், பாடுகளும் சேர்ந்து வரும் என்பதில எந்த சந்தேகமும் இல்லை. இதை நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம், யோவான் ஸ்நானகருடைய ஊழியத்துல பார்க்கிறோம், இயேசுடைய ஊழியத்துல பார்க்கிறோம், அப்போஸ்தலருடைய ஊழியத்திலையும் இதை நாங்க பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலையும் அங்கே தீர்க்கதரிசிகள், நியாயாதிபதிகள், ஆண்டவருக்காய் வேலை செய்தவர்களுடைய ஊழியங்களையும் இதை நாங்க பார்க்கிறோம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருக்காக வாழும்போது அங்கே உபத்திரவங்கள் உண்டு, வைக்கப்பட்டிருக்கிறது. இடுக்கமான வழி என்பதை நாங்கள் அறிந்து அதன் மத்தியிலும் அதோடு கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது அங்கே ஆண்டவர் எங்களோடு கூட இருப்பார். அந்த உபத்திரவங்கள் மத்தியிலும் அவர் இருப்பார். அவருடைய பிரசன்னம் இருக்கும், அவருடைய வல்லமை இருக்கும், அவருடைய நடத்துதல் இருக்கும், ஆவியானவர் இருப்பார். உபத்திரவம் இல்லாத ஊழியங்களை வேதத்திலே பார்க்க முடியாது. உபத்திரவங்களை விட்டு ஓடுவோமானால் தேவனுடைய மகிமையை, நடத்துதலை காண முடியாது. ஆகவே ஆண்டவர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஊழியத்தை வேதத்தின்படி உண்மையாய் செய்து அந்த உபத்திரவங்களுக்கூடாக தொடர்ந்தும் நிலைத்திருந்து தெய்வத்தை மகிமைப்படுத்தும் போது தேவனுடைய மகத்துவங்களை நாங்கள் காணலாம். அப்படியாக வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.